அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. குற்றவழக்கு தொடர்பு துறையிலேருந்து கொடுத்துருக்காங்க. வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயர் வந்து இங்கே நோட் பண்ணிக்கோங்க. தந்தை அல்லது கணவர் பெயர் இங்கே வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. பிறந்த தேதி மற்றும் மதம் நோட் பண்ணிக்கோங்க. ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வகுப்பு மற்றும் உட்பிரிவு, நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கல்வி தொகுதி என்ன படிச்சிருக்கீங்க. விண்ணப்பதாரர் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை மாவட்டமாக இருந்தால் இங்கே ஆம்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நிலையான முகவரி, உங்களுடைய வீட்டு முகவரி வந்து இங்கே நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை எண், குடும்ப அட்டை எண் ஏதாவது ஒன்று வந்து இங்கே மென்ஷன் பண்ணால் போதும். தற்போது பணிபுரியும் விவரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உறுதிமொழி படித்து பார்த்து நாள் போட்டுக்கோங்க. இங்கே விண்ணப்பதாரர் கையொப்பமில் உங்களுடைய சைன் போட்டுக்கோங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி, அதாவது இயக்குனர் குற்றவழக்கு தொடர்புத்துறை, நம்பர் அஞ்சு, காமராஜர் சாலை, Chennai six double zero double zero five அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தான் இது. குற்றவழக்கு தொட தொடர்புத்துறை சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை குற்றவழக்கு தொடர்புத்துறை இயக்குனர் அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் போஸ்டிங்க்கு தான் வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை அரசு விதிகளின்படி சென்னை குற்றவழக்கு தொடர்பு இயக்குனர் அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அலுவலகர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டு நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுக்கணும். ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி, டிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவை இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஜென்ரல் கேட்டகரியில் ப்ரியாரிட்டியில் கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடு பார்த்தீங்க அப்படின்னா அரசு விதி முறைகளின்படி நடைமுறைப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வந்து கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி அஞ்சாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பணி நியமனம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் தற்காலிகமானது தான். இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்து தேர்வும் ரிட்டன் எக்ஸாம்ஸும் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் இந்தியராக இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சென்னை டிஸ்ட்ரிக்டில் உள்ள பீப்புள்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நேர்காணலின் போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் மற்றும் இதர அசல் சான்றிதழ்களுடன் வரப்பெற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும் பொழுது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலிமா மட்டும்தான் அனுப்பணும். நேரிலோ அல்லது அலுவலகத்திலோ சப்மிட் பண்ணால் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.